அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தமிழகத்தில் பிஜேபி 4 இடங்களை கைப்பற்றுமா? இந்தியா டிவி மற்றும் சிஎன்எக்ஸின் கருத்து கணிப்பினுடைய முடிவுகள். வரும் 18வது மக்களவை தேர்தலில் தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியானது 4 இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. ஏற்கனவே வெளியிடப்பட்ட இந்தியா டுடே சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு மற்றும் அதன் பின்பு வெளியிடப்பட்ட தந்தி டிவி புதிய தலைமுறை கருத்து கணிப்புகள் அனைத்தும் தமிழகத்தில் திமுக கூட்டணியே அனைத்து இடங்களையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் தற்பொழுது இந்தியா டிவி மற்றும் சிஎன்எக்ஸினுடைய கருத்து கணிப்பினுடைய முடிவானது தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி 4 இடங்களை கைப்பற்றும் என்றும், அதிமுக 4 இடங்களை கைப்பற்றும் என்றும், Congress கட்சி 6 இடங்களை கைப்பற்றும் என்றும், திமுக 20 இடங்களையும், பாமக 1 இடத்தையும், திமுகவினுடைய கூட்டணி கட்சிகள் 4 இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று புதுவை யூனியன் பிரதேசத்தையும் பாரதிய ஜனதா கட்சியே கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. இந்த கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் என்பது உண்மைக்கு புறம்பானது என்று பல ஊடகவியலாளர்கள் விமர்சனம் தெரிவித்து வருகிறார்கள். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியால் ஒரு இடங்களை கூட கைப்பற்ற முடியாது என்றும் அவர்கள் கூறுகிறார்கள். அதே சமயத்தில் ஒரு சில ஊடகங்களோ தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி வேண்டுமென்றால் ஒரு இடத்தில் கடுமையான போட்டியை கொடுக்கலாம், அது மட்டும் அல்லாமல் புதுச்சேரியில் கடுமையான போட்டியை கொடுக்கலாம், வெற்றி என்பது இறுதி நேரத்தை பொறுத்தே, இந்த காலகட்டத்தினுடைய அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சியால் ஒரு இடத்தை கூட கைப்பற்ற முடியாது என்றும் கூறப்பட்டுள்ளது. அதே சமயத்தில் தமிழகத்தை 5 மண்டலங்களாக பிரித்து அந்த 5 மண்டலங்களில் ஒவ்வொரு மண்டலத்திலும் கட்சி வாரியாக எத்தனை இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. சென்னையை தலைமையிடமாக கொண்ட சென்னை மண்டலத்தில் 6 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. இதில் திமுக 5 இடங்களை கைப்பற்றும் என்றும் அதிமுக 1 இடத்தை கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. வடக்கு மண்டலத்தில் 7 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. இதில் திமுக 6 இடங்களை கைப்பற்றும் என்றும் பாரதிய ஜனதா கட்சி 1 இடத்தை கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. கொங்கு மண்டலத்தில் 9 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. இதில் திமுக 6 இடங்களை கைப்பற்றும் என்றும் பாரதிய ஜனதா கட்சி 2 இடங்களை கைப்பற்றும் என்றும் அதிமுக 1 இடத்தை கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. டெல்டாவில் 7 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. இந்த 7 நாடாளுமன்ற தொகுதிகளில் திமுக 6 இடங்களை கைப்பற்றும் என்றும் அதிமுக 1 இடத்தை கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. தெற்கு மண்டலத்தில் 10 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. இதில் திமுக 7 இடங்களை கைப்பற்றும் என்றும் அதிமுகவும் பாரதிய ஜனதா கட்சியும் தலா 1 இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்படுகிறது. கொங்கு மண்டலம் என்பது அதிமுகவினுடைய கோட்டையாக இருந்து வருகிறது. கொங்கு மண்டலத்தில் பாரதிய ஜனதா கட்சி 2 இடங்களையும் அதிமுக 1 இடத்தையும் கைப்பற்றும் என்பது வேடிக்கையாக உள்ளதாக பல ஊடகங்கள் கருத்து தெரிவித்து உள்ளது. இதேபோன்று தமிழகத்தில் 4 இடங்களை கைப்பற்றும் என்ற பேச்சுக்கே இடமில்லை என்றும் கூறப்படுகிறது. தமிழகத்தில் கன்னியாகுமரி நாடாளுமன்ற தொகுதியில் பாரதிய ஜனதா கட்சிக்கு கணிசமான வாக்கு வங்கி உள்ளது. இதனைத் தொடர்ந்து ராமநாதபுரம், கோயம்புத்தூர், ஈரோடு போன்ற பகுதிகளில் போட்டியை ஏற்படுத்தலாம், வெற்றி பெறுவது என்பது இயலாத காரியம் என்றும் பலர் கூறுகிறார்கள். இது மட்டும் அன்று திமுக வெறும் 20 இடங்களை மட்டுமே கைப்பற்றும் என்பது நகைப்புக்குரியதாக உள்ளது என்றும் கூறுகிறார்கள். திமுக 30க்கும் மேற்பட்ட இடங்களை கைப்பற்றும் என்பதுதான் கருத்து கணிப்பினுடைய முடிவுகள் என்றும், அதிலும் பல கருத்து கணிப்புகளினுடைய முடிவு என்பது திமுக கூட்டணியே அனைத்து இடங்களை கைப்பற்றும் என்றும் கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று தென் இந்தியா முழுமைக்குமான கணிப்பையும் இந்த நிறுவனம் வெளியிட்டுள்ளது. தென்னிந்தியாவில் தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா என்ற 4 மாநிலங்கள் உள்ளது. இந்த 4 மாநிலங்களிலும் சேர்த்து 130 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளன. குறிப்பாக கேரளாவில் 20 தொகுதிகளும், கர்நாடகாவில் 28 தொகுதிகளும், தமிழகத்தில் 40 தொகுதிகளும், ஆந்திர பிரதேசத்தில் 42 தொகுதிகளும், புதுச்சேரியில் 1 தொகுதி என மொத்தமாக 130 தொகுதிகள் வருகின்றது. கேரளாவில் உள்ள 20 நாடாளுமன்ற தொகுதிகளில் Congress கட்சி 11 இடங்களையும், கம்யூனிஸ்ட் கட்சிகள் 6 இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சி 3 இடத்தையும் கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. இதேபோன்று தெலுங்கானாவில் 17 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. தெலுங்கானாவில் ஆளும் கட்சியாக Congress உள்ளது. Congress கட்சி 9 இடங்களையும், பாரதிய ஜனதா கட்சி 5 இடத்தையும், சந்திரசேகர ராவினுடைய பாரதிய ராஷ்டிர சமிதி கட்சி 2 இடங்களையும், AIMIM 1 இடத்தையும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. ஆந்திர பிரதேசத்தில் ஆளும் கட்சியான YSR Congress கட்சி 15 இடங்களையும், தெலுங்கு தேச கட்சி 10 இடங்களையும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. ஆந்திராவில் ஒரு இடத்தை கூட பாரதிய ஜனதா கட்சியால் கைப்பற்ற முடியாது என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று கர்நாடகாவில் 28 நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ளது. இதில் 22 இடங்களை பாரதிய ஜனதா கட்சியும், மதசார்பற்ற ஜனதாதளம் 2 இடங்களையும் Congress 4 இடங்களையும் கைப்பற்றும் என்று கூறப்படுகிறது. பாரதிய ஜனதா கட்சி கர்நாடகாவில் எதிர்க்கட்சியாக உள்ளது. Congress கட்சி கர்நாடகாவின் ஆளும் கட்சியாக உள்ளது. ஆளும் கட்சி ஒன்று மிக குறைவான இடத்தை கைப்பற்றும் என்பது ஏற்க முடியாத கருத்து கணிப்பாக உள்ளது என்றும் கூறுகிறார்கள். கர்நாடகா மக்கள் பொது தேர்தலில் அதிகபட்சமாக பாரதிய ஜனதா கட்சியை ஆதரிக்கிறார்கள் என்பது உண்மைதான் என்றும், ஏற்கனவே அங்கு நடைபெற்ற பொது தேர்தல்களில் Congress கட்சி ஆளும் கட்சியாக இருந்தபோது கூட பாரதிய ஜனதா கட்சி தான் அதிக இடங்களை கைப்பற்றியது. அதற்காக 22 இடங்களை கைப்பற்றும் என்பது ஏற்க முடியாத செயல். Congress கட்சி அங்கு 10 இடங்களுக்கு மேலாவது கைப்பற்றும் என்று கூறுகிறார்கள். இதேபோன்று கேரளாவில் Congress கட்சி 11 இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. பாரதிய ஜனதா கட்சி 3 இடங்களை கைப்பற்றும் என்று கூறப்பட்டுள்ளது. கேரளாவில் திருவனந்தபுரத்தில் மட்டுமே பாரதிய ஜனதா கட்சியால் வலிமையான போட்டியை ஏற்படுத்த முடியும், மற்ற இடங்களில் வலிமையான போட்டியை ஏற்படுத்த முடியாது என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று தமிழகத்தை பற்றி நாம் ஏற்கனவே தெளிவாக கூறிவிட்டோம். தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சி அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட போதே வெற்றி பெற முடியவில்லை. இதேபோன்று அதற்கு முன்பாக நடைபெற்ற பொது தேர்தலில் தேமுதிக, பாமக, மதிமுக போன்ற கட்சிகளோடு கூட்டணி அமைத்து பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் கன்னியாகுமரி தொகுதியில் மட்டும் வெற்றி பெற்றிருந்தார். அதே போன்ற ஒரு நிலை எழுந்தால் கூட கன்னியாகுமரியிலேயே பாரதிய ஜனதா கட்சியால் வெற்றி பெற முடியும். மற்ற இடங்களில் கடுமையான போட்டியை மட்டுமே ஏற்படுத்த முடியும். தமிழகத்தில் 4 இடங்களை பாரதிய ஜனதா கட்சியால் கைப்பற்ற முடியாது என்று திட்டவட்டமாக கூறுகிறார்கள்.
புதுச்சேரி யூனியன் பிரதேசத்தை பொறுத்தவரையிலும் Congress கட்சி வலிமையான கட்சியாக பார்க்கப்பட்டது. இங்கு பல தேர்தல்களில் Congress கட்சி வெற்றி பெற்றுள்ளது. எனவே புதுச்சேரியில் Congress கட்சிக்கான வாக்கு வங்கி கணிசமாக இருந்தது. தற்பொழுதைய சூழலில் புதுச்சேரியை ஆளுகின்ற என்ஆர் Congress கட்சியானது பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணி அமைத்து ஆட்சி நடத்துகிறது. என்ஆர் Congress கட்சி தங்களது கட்சியின் சார்பில் எந்த வேட்பாளரையும் புதுச்சேரியில் நிறுத்தவில்லை. அதற்கு பதிலாக பாரதிய ஜனதா கட்சியே அவர்களின் வேட்பாளர்களை புதுவையில் நிறுத்த உள்ளது. நாங்கள் அவர்களுக்கு ஆதரவு தெரிவிக்கின்றோம் என்று கூறியுள்ளார்கள். இதனால் என்ஆர் Congress கட்சியினுடைய வாக்குகளும் பாரதிய ஜனதாவுக்கு சேரும் பட்சத்தில் புதுச்சேரியில்
Congress கட்சிக்கு கடுமையான போட்டியை ஏற்படுத்த முடியும்.
ஒருவேளை பாரதிய ஜனதா கட்சி புதுச்சேரியை கைப்பற்றினாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. நன்றி.